ஆனா இதை தவறுதலாக நீங்கள் சித்தரிக்கிறீர்கள். அதுதான் உங்களுக்குள்ள பிரச்சனை.
பிரதேசவாதம் என்று சொல்லி
பிரதேசவாதம் என்றதை ஒன்றை நீங்கள் தவறுதலாக சித்தரித்து பயன்படுத்துறீங்க. ஆனால் நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. நீ நாங்கள் கேட்கிறோம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு ம எங்கட மக்களுக்குரிய வேலை வாய்ப்பை கொடுங்க. நாங்கள் இன்றைக்கு ஒரு மா இன்றைக்கே பார்த்து பன்னெண்டு நாளோ பதிமூணு நாள் ஆகுது, பத்தாவது நாள்.
இந்த பத்தாவது நாளா
ஓ பத்தாவது நாளாக இன்றைக்கு நாங்கள் செய்து வந்துருக்கோம். இதுவரைக்கும் ஜிஎம் வந்து எங்களோட கதை என்ன முடிவு தந்தார்? ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் கேட்டது அஞ்சு கோரிக்கைக்கும் விளங்கி வாரார், அதெல்லாம் செய்து எல்லாம் என்று சொல்லி. ஆனா இதுவரைக்கும் அந்த கோரிக்கை எழுத்து மூலமாக எங்களுக்கு தெரியல. இப்ப இப்ப சொன்ன மாதிரியே பஸ் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு இருக்கிறோம், மக்கள் எல்லாரும் வேலைக்கு வாரார்கள் என்று இப்போ ஒரு பொய் தகவல் வந்தது. அதே மாதிரி தான் எல்லாம் வாயால சொல்லப்பட்டிருக்க தவிர எழுத்து மூலமாக மக்களுக்கு இதை அவர் வெளிக்கொணர விரும்பவில்லை.
நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே வடபகுதியில், அதாவது யாழ் மாவட்டம் அல்லது கிளிந யாழ்ப்பாணம் அல்லது கிளிநொச்சி மாவட்டத்தை அண்டிய தமிழ் எம்பிக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இங்காலே கௌரவ ஸ்ரீதரன் எம்பி இருக்கிறார், இங்காலே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் இருக்கிறார்கள், மற்றும் மூன்று எம்பிக்கள் இருக்கிறார்கள், அதாவது ஆளுந்தரப்பனோடு. இதுவரை நேரமும் நேற்றைய நாளிலே அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா அவர்கள் தான் உங்களுடைய போராட்டம் சம்பந்தமாக அந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருந்தார். ஏன் மற்ற தலைமைகள் கதைக்கவில்லை? நீங்கள் ஓட்டு போட்டுத்தான் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் போனார்கள். மக்கள் சேவகர்களாகத்தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். மக்களுடைய பிரச்சனை கதைப்பதற்காகத்தான் நீங்கள் ஓட்டு போட்டு அவர்களை பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறீர்கள். என்ன காரணத்திற்காக நேற்றைய நாளிலேயும் சரி இதுவரை காலமும் சரி ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உங்கள் ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக அல்லது உங்களுடைய வேலை நிறுத்தம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைக்கவில்லை?
அதுக்கு நாங்கள் மிக வேதனையும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கட தமிழ் எம்பியா இருந்து கூட இன்று வரைக்கும் எங்களுக்காக இவை எந்த ஒரு குரலும் கொடுக்க வேண்டிய இடத்தையும் கொடுக்க இல்லை. என்னவோ தெரியும், அவருக்கு முன்ன முன்னமே தான் கோபதாபம் இருக்கோ தெரியும், அவர் கொஞ்சம் முளத்தி தான் செயல்படுறார். சரி, அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாச்சு. ஆனால் இது நான் நான் நிறைய படிச்சிருக்கிறேன்.
இங்க இருக்க எல்லாருக்கும் கோபதாபம் இருக்கிறதா?
நான் இல்லை இல்லை ஏன்னு சொன்னா அவ என்ன காரணத்துக்காக எங்களோட வந்து கலந்து உரையாடல் என்ற ஒரு பிரச்சனை அவையத்தான் நாங்கள் கேட்கலாம். உடனடியாக நீங்க இன்னத்துக்கு என்ன பிரச்சனைக்காக நீங்கள் எங்களோட கதைக்கிறதுக்கு விலத்தி போறீர்கள் எங்களுக்கு விளங்க இல்லையாது. அது நீங்க அவையால் நேரடியாக வந்தால் அதற்குரிய கேள்வியை நாங்கள் அவையிட்ட கேட்கிறோம். அது சம்பந்தம்
புதிதாக ஒரு வதந்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது, அதில் உண்மைத்தன்மை எனக்கு தெரியவில்லை.
என்னண்டு
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் பலம் உலாவுறதாகவும், இந்த இடத்திலே நீங்கள் காசு வேண்டி போட்டுத்தான் இந்த இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறதாகவும் ஒரு ஒரு வதந்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
எந்த ஒரு அரசியல் பின்னணியும் இல்லை இதுல. எங்களுக்கு எவருமே காசு போட்டது கிடையாது. நாங்கள் வேணுமென்னு சொன்னா எங்களுடைய அக்கௌண்ட் நாங்கள் தரலாம், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதுல இருந்து அந்த பொய் வதந்தி எது உண்மை எது பொய்ன்றதை நீங்க விளங்கிக் கொள்வீங்க. எல்லாத்தையும் ஐசி நம்பரையும் அடிச்சா அக்கௌண்ட்டுகள் வெறுந்தானே. சகல ஆய்வையும் நீங்க எடுங்க. அதுக்குரிய ரீசன் அப்படி வேறு யாரும் எங்களுக்கு காசு கைமாற்றா எங்கேன்னு போட்டால் வழிய மற்றும்படி அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில நாங்கள் இதுக்கு காசு வேண்டியதில்லை.
எங்கட பிரச்சனை என்னன்னு சொன்னால், நாங்கள் இதுக்கு இந்த கம்பெனிக்குள்ள நாங்கள் வேலைக்கு போகணும், எங்களுக்கு நிரந்தரமான வேலை தேவை என்று சொல்லித்தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோமே தவிர அரசியல் ரீதியாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அடிப்படையிலையோ நாங்கள் இதுக்குள்ள போகவில்லை. என் பெயர் ரத்தின முகேந்திரன். நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த உப்பு தொழிற்சாலையில நான் பணிபுரிந்து வந்திருக்கிறேன். இந்த இபிஎஃப் நம்பர் வந்து முந்நூற்றி முப்பத்தொன்பது. இந்தியா என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு நாங்கள் இந்த நிறுவனத்திட்ட எங்களுக்குரிய வேலை வாய்ப்பையும் எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு வேணும் என்ற ஒரு ரீதியிலே, மற்றது எங்களோட மேனேஜர் வந்து பெண் ஊழியர்களாக தரக்குறைவாகவும் எங்களை ஒரு மதிக்காத நிலைமையிலேயும் அவருடைய வாய் உரையாடல்கள் அது எங்களுக்கு சரியான ஒரு மனவேதனை ஏற்படுத்துகிறது. அந்த அது சம்பந்தப்பட்ட காரணமாகவும் உடனடியாக இந்த மேனேஜிங் வெளியேற சொல்லி நாங்கள் நிற்கிறோம். இதுக்கு வேறு ஒரு தகுதி வாய்ந்த ஒரு ஆளை நிர்வகிக்கணும் என்று. அடுத்த கட்டமாக இந்த மேனேஜர்ல வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எந்த ஒரு அனுபவ ரீதியாக அவர்களே ஒன்றும் இல்லை. சாதாரணமாக ஒரு கம்பெனியின் ரூல்ஸை கூட இவர் படிக்க இல்லை. எங்கட கம்பெனியில ரூல்ஸ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு பேக்கு ஒரு ஆள் பேக்கு அடிச்சு கட்டி விடுறதான் கம்பெனியில ரூல்ஸு. ரெண்டா எங்களோட டாக்கெட்டுக்குரிய வேலை. ஒரு பொழுது கதை கேட்க சொன்னார் எங்கள்கிட்ட, இல்லை இல்லை நீங்கள் எழுபத்தஞ்சு பேக்கு அடிச்சு கட்டி ஏற்றணும். அப்போ நாங்கள் சொன்ன உடனே நீங்கள் அப்படி இல்லை சார், எங்கள் கம்பெனி ரூல்ஸை முதல்ல நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க, தெரிஞ்சு கொண்டு இதை பற்றி கதைங்கன்னு மற்ற அரச ஊழியரோட அவர் ஆலோசிச்சு போட்டு சொன்னார். இல்லை அவர் சொல்றதான் சரின்னு சொல்லி. அப்போ இந்த இந்த அனுபவம் அந்த கம்பெனி ரூல்ஸு கூட சாதாரணமாக இவருக்கு விளங்காது. அப்படியான ஆளை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த பெரிய அளவில் இருக்கிற உற்ப உப்பு உற்பத்தியை வந்து நாங்கள் ரன் பண்ண முடியாமல் இருக்கு. அதுக்கு ஒரு தகுதி வாய்ந்தவரை நியமித்து இதென்றால் நாங்கள் இதுக்குள்ள வந்து தொழிலுக்கு நாங்கள் வேலைக்கு திரும்புறாங்க ரெடி. பணி உடனடியாக அவர் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். பணி நீக்கம் செய்யப்பட்டால் நாங்கள் ஊழியர் அவ்வளோ பேரும் பணிக்கு திரும்புறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஒரு இந்த பணி சம்பந்தமான ஒரு அறிவாற்றல் உள்ளவர் இந்த இடத்துக்கு நிரப்பப்பட வேணும்.
ஓ இந்த இடத்துக்கு நிரப்பப்பட வேணும். அப்ப அந்த அனுபவம் இல்லாதவரோட நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் இந்த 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 பெரிய கம்பெனியை கொண்டு வந்ததை நாங்கள் சத்தம் போட்டு ஏபிஎத்தோட முண்டி அடிச்சு இது எங்களுக்கு தேவை, எங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு இல்லை என்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தான் இந்த கம்பெனியை கொண்டு வந்தோம். அப்ப இந்த கம்பெனி வந்து இப்ப வெடிக்கப்பட்டது. நான் மேனேஜரை கேட்க சொன்னார், அது ஒரு சின்ன வெடிப்பு தான் சம்பந்தம் ஏற்பட்டது, அது நார்மல் பிரச்சனை, அது செய்யலாம், அது வளமையா நடக்கிறேன்னு சொல்லி இந்த மேனேஜர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப சின்ன பிரச்சனை இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த ஃபேக்டரி ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஓடி இருக்கும்.
இப்ப அந்த பற்றி வந்து இயங்காத நிலைமையில இருக்கிறது ஒரு இருபது நாளுக்கு மேல. இன்னும் அந்த சாமான் இந்தியாவில இருந்து எடுத்து பூட்டுறக்கூடிய எந்த ஒரு ஒழுங்கும் செய்யாம இருக்கிறோம். கேட்டா சொன்னீங்கன்னா நாங்கள் காய்ச்சிருக்கிறோம், இந்தியாவில இருந்து சாமான் வருது, இந்த ஃபேக்டரியை பூட்டுறக்கூடிய ஒழுங்கா பார்க்கணும்னு சொல்லி. அப்ப இது வரைக்கும் அவ செய்ய இல்லை. அப்ப இங்கே ஒரு நாலு மால் தான் கிடந்தது. நாங்கள் போன வருஷம் நாங்கள் இழுத்து போட்ட மால்லாம் நாலு மால். அந்த நாலு மாலையும் ஏற்றி தனியார் கம்பெனிக்கும், தனியார் கம்பெனிக்கு ரெண்டு போனா கம்பெனிக்கு ஒரு லொரி போகும். அப்படி ஏற்றி அவன் கூடிய விலைக்கு அந்த உப்பை கொண்டு போய் அங்க சுத்திகரிச்சு அவன் தான் பக்கெட் அடிச்சு அவன் தீர்மானிக்கிறதான் விலை.
ஒரு சின்ன ஒரு கேள்வி உண்டு. நீங்கள் ஆரம்பத்திலேருந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னா, எங்களுக்கு அதாவது ஊழியர்களுக்கான சரியான சலுகைகள் இங்கே வழங்கப்படவில்லை என்று.
அது உண்மை.
ஆனால் நேற்றைய நாளிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிங்கள எம்பி ஒருவர் நேற்று சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு வாகனங்கள் எல்லாம் விட்டு ஏத்துறதுக்குரிய வசதிகள் யாவும் நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், அந்த முகாமைத்துவம் செய்து கொண்டிருக்கிறது என்று. அப்ப நீங்கள் கூறினது பொய்யா அல்லது பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கூறினது பொய்யா?
பாராளுமன்ற உறுப்பினர் கூடுனது பொய் என்று நான் நான் சொல்லுவேன். இதுவரைக்கும் எந்த ஒரு இதுக்கும் அவை எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தெரியல, சரிதானே? அப்ப இப்ப அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இவ பொய். இப்போ நான் சொல்றேனே, எந்த வாகன அடிப்படை வசதியும் அவை எங்களுக்கு செய்து தரவில்லை, சரிதானே? எங்களுக்கு சீசன் காலத்துல அவர் வாகனம் விடுறேன்னு சொல்லி அதை கழிச்சிருக்கிறார் வழிய. அதுக்கும் சீசன்ல இந்த முறை சீசனே இல்லை, சீசனே இல்லை அறவே. அப்ப என்னன்னு இவர் வாகனம் விட்டேன்னு சொல்லி இந்த பாராளும கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தவர் எனக்குண்டா இது விளங்குது இல்லை. அவரும் சரியான ஒரு ரீசன் இல்லாம தான் அவர் கழிச்சிருக்கிறார்.
ஆனா நேற்றைய நாளிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் உங்களுக்காக ஆஜராயிருக்கிறார்.
ஓ
அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
ஓ அவர் அவருக்கு உண்மையிலே அவர் எங்களை ஒரு நல்ல விஷயத்தை பற்றி கதைக்கிறார். எங்களோட மக்களுக்குரிய தீர்வை பெற்று தரணும்னு சொல்லி அவரும் ஆதங்கப்பட்டு தான் அதை இதன்றார். ஏன்னு சொன்னா எங்களை ஒரு வெளி வெளி உலகத்துக்கு தெரியாத மாதிரி எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே அமர்த்தி இதுகளை மூடி இதுக்குள்ளேயே நாங்கள் முடிச்சிடலாம்னு சொல்லி அவன் இந்த முகாமைத்துவத்தின் ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
ஆனால் நேற்றைய நாளிலே அந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கிறார், இனவாதத்தை காக்கிறீர்கள் அல்லது பிரதேச பிரதேசவாதத்தை தூண்டுகிறீர்கள் அல்லது ஆனரவ உப்பை ஏன் ரஜ லுணு என்று சொல்ல முடியாது என்ற இதை சொல்லுகிறார்கள். அதற்கான உங்களுடைய விளக்கம் என்ன? என்னத்துக்காக நீங்கள் ஆனரவு உப்பு என்ற பெயர்ல வரணும் என்ற என்னத்துக்காக கூறுகிறீர்கள்?
ஆனரவு உப்பு வந்து வடமாகாணத்திலேயே பெரிய ஒரு உப்பளம் ஆனரவு உப்பளம். இந்த ஆனரவு உப்பளத்திலே இருந்துதான் உப்பு எடுத்துக்கொண்ட வேற ஃபேக்டரிகளுக்கு இவை இஷ்யூ பண்ணி இதை சுத்திகரிச்சு பேக்கெட் அடைச்சு வெளியில வெளியினோம். நாங்கள் கேட்கிறோம், எங்கட மண்ணில இருக்கிற பேரை நீங்கள் வையுங்கன்னு நானே கேட்கிறோம். அது இனவாதமா? அது கேட்டது ஆனரவு உப்பு ஆனரவு கொண்டே வைங்க, அதை ரஜநூனு ஆக்குறீங்க, அதை ஆ அது தேவையில்லை. ஆனா கௌரவ கைத்தொழில் அமைச்சருக்கு ஒன்று விளங்குது இல்லை என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் கேட்கிற என்னன்னு சொன்னா, எங்களுக்குரிய நிரந்தர வேலை வாய்ப்பை இந்த கம்பெனி தராம எங்களுக்கு ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வேலை தருது. அந்த உப்பை இங்க இந்த பற்றி இருக்கிறபடியா இங்க பேக்கெட் அடைச்சு இஞ்சத்தை எங்கட ஊழியருக்கு வேலையை கொடுக்க சொல்லித்தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர, எங்கட உப்பை கொண்டு போய் நீங்கள் கொழும்பு சிங்கள மக்கள் சாப்பிட வேண்டாம்னு நாங்கள் அப்படி சொல்லல. அவர் தவறாக இதை பயன்படுத்துகிறார். அதுக்கு மிக மன வருத்தமாக கிடக்கு எங்களுக்கு அவர் அந்த கருத்தை தவறாக வெளியிட்டது.
இந்த இந்த இடத்துக்கு அவரை நேரடியாக அழைப்பதற்காக அழைப்பதாக விடுக்கிறீர்களா நீங்கள்? அந்த கைத்தொழில் அமைச்சர், கௌரவ பாராளுமன்ற கைத்தொழில் அமைச்சர் அவர்களை இந்த இடத்திற்கு நேரடியாக வந்து பார்வையிடு இட்டு செல்வதற்கான அழைப்பை நீங்கள் விடுப்பீர்களா?
ஓ, நாங்கள் அதுக்கு சம்மதிக்கிறோம். அவர் உடனடியாக இந்த ஊழியர் பிரச்சனை சம்பந்தமாக இங்க வரணும், வந்து நேரடியாக என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று சொல்லி சொன்னா கேட்டாருன்னு சொன்னா அதுக்குரிய விளக்கத்தை நாங்கள் சொல்லுவோம். சரிதானே? அப்ப அப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்க கூட நாங்கள் இந்த வேலை வாய்ப்பை எங்கட மக்களுக்கு, இந்த நாங்கள் வெளியில நின்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கோம். அப்ப நீங்கள் எங்கட மக்களுக்கு வழங்குங்கப்பா. நாங்கள் இந்த உப்பை மற்ற
வணக்கம்.
ம்.
இன்னைக்கு நாங்கள் பத்தாவது நாளாக இன்னைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம். போராட்டம் இதுவரைக்கும் எந்த வித சரியான முடிவுகள் எங்களுக்கு இன்னும் தரப்படவில்லை. ஆனால் நேற்றைய பாராளுமன்றத்தில் நடந்த சில சில விஷயங்கள் எல்லாம் நாங்கள் இது வீடியோலாம் பார்க்குறாங்க. ஆனா எங்களை ஒரு கொச்சப்படுத்தி அதான் எங்களை தொழில் அமைச்சர் கதைக்கிறேன்,
சிங்கள எம்பி ஒரு ஆள் என்ன?
எம்பியாரால் எங்களை கொச்சப்படுத்தி கதைக்கிறேன்.
ம்.
நாங்கள் ஏதோ ஏனாதாரம் இருக்கிறோம் அந்த மாதிரி. நாங்கள் வந்து இந்த இதை எங்களை எங்களை இதை அவர் திசை திருப்புறக்கான்னு கேட்கிறோம். நாங்கள் கேட்ட உரிமையை எங்களுக்கு அவர் சரியான முறையில அவர் எங்களுக்கு தரே இல்லை. சில அவருக்கு மொழிவிழா கதை பிரச்சனையும் தெரியாது. நாங்கள் கேட்டது ஏதோ அவர் கதைக்கிறதோ அங்க ஏதாவது பிரச்சனையா இருக்கு. அவர் சரியான தகவலை எங்களுக்கு தரே இல்லை. எங்களுக்கு இந்த தீவிர நல்ல ஒரு முடிவு அந்த முடிவோட தான் இருக்கிறோம். எங்களை எங்களுக்காக கதைக்கிற எல்லாரும் எங்கள்ட இதுகளை வந்து சரியான முறையில பெற்று தரணும். எங்களுக்கு என்ன முக்கியம் இப்ப எங்களுக்கு இவர் கதை கேட்க வந்து அன்னைக்கே கதைச்சவர் எங்களோட
அர்ஜுனா
இல்ல இல்ல எங்களோட ஜிஎம் வந்து கதைச்சவர். கதை கேட்க நாங்க வச்ச கோரிக்கையில ஓரளவு அதுவும் எங்களுக்கு இன்னும் போட்ல வரையில வாய்மொழியா சொல்லி இருக்கிறாரு. எங்களுக்கு முடிவான இது சொல்ல இல்லை. எங்களை போட்ல போட இல்லை இப்படித்தானே. இப்ப நாங்கள் வந்து என்ன கேட்கிறோம், நாங்கள் எங்களோட மேனேஜர் வந்து கூடாத வேற அப்படி இப்படி நாங்கள் கேவலமானதும் கதை கேட்கல. அவற்ற செயல்பாடுகளை தான் நாங்க சொன்னோம். அவர் புது மேனேஜர், படிப்பால வந்த மேனேஜர், அவருக்கு வந்து உப்பு அனுபவம் இல்லை. எங்களுக்கு சிறந்த உப்பு அனுபவசாலியை விட்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வேலையா செய்யலாம். சில சில வார்த்தைகள் கதைக்கிறது எங்களோட எல்லாம் சரியான இதா கிடக்க அவற்றை
இல்ல, இப்படியான ஒரு குற்றச்சாட்டு வந்து ஆரம்ப காலத்திலே இருந்து வருகிறது. அதாவது பெண்களை வந்து ஒரு அடிமைத்தனமான முறையிலையும் ஒரு அடக்கும் துணியோடும் வந்து அவர் கையாளுறாருன்னு சொல்லுவார்.
அப்படித்தான்
உண்மையில நீங்க சொல்ற மாதிரி அவர் படித்து வந்தவராக இருப்பின் ஆஹ் அப்படியான ஒரு அடக்குமுறைகளை பாய்ப்பராக நினைக்கிறீங்களா நீங்கள்?
படிச்சுதான் வந்திருக்கிறாரு மேனேஜரால். ஆனா எங்களை எங்களை எங்களோட செயல்படுறதை பார்க்க அவர் தான் வச்ச சட்டத்தை செய்யணும்.
அன்னைக்கு நாங்க உப்பு இழுத்துட்டு வரோம், நாங்க பன்னெண்டு மணிக்கு உப்பு இழுத்துட்டு போறோங்கிற எங்க பின்னர் நாலு மணி மட்டும் ரெண்டு உப்பு வாங்கி விட்டுட்டு போறீங்க. அப்ப நாங்களும் எடுத்துட்டு நாங்க நாங்க இவ்வளவு காலம் உப்பு இழுத்துனாங்க, முதலாவது உப்புல நாங்க மேலதிக உப்பு இழுக்கிற இல்ல. இப்ப நாங்க காலோ காப்பாத்தி உப்பு இழுத்தா எங்களுக்கு ஒன்றரை உப்பு வரை நாங்க விட்டுட்டு போறாங்க. இன்றைக்கு அரை பாத்தி இழுத்தா எங்களுக்கு ஒன்றரை உப்பு விலை இல்லை. அப்ப என்னென்ன சார் நாங்க ஒரு பாத்தியும் சேர்த்து இருக்கிறோம், அப்படி இருக்கிறா சார்ன்னு சொல்லி நாங்க காய்ச்சிட்டு போயிட்டோம்.
இந்த கூட்டுத்தாபனத்துக்குள்ள நடக்கிற உங்களுக்கு நடந்த அநியாயங்கள் அல்லது அட்டூழியங்கள் அல்லது நோமலாக சொல்ல போனால் ஒரு கொத்தடிமைகளாக பாவிக்கப்பட்டிருப்பின் அதுக்கான ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கிறதா என்று சொல்லி அங்கே இருக்கிற கூட்டுத்தாபன ஊழியர்கள் சிலர் கேட்டு வருகிறார்கள். அது சம்பந்தமாக உங்களுடைய ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா?
விவகாரங்கள் இருக்கு எங்களை இப்ப வேலையாண்டா வேலைக்கு அதுக்கு மேல வார்த்தைகள்ட்ட வந்து பேசுறது, கட்டாயமா வேலை செய்யணும்ன்றது அப்படியான இதுகள் நடக்கும். நாங்கள் இப்ப சில நேரம் அவர் வார்த்தை வாயில கதைக்க நாங்கள் இப்ப ஒரு வேலை செய்து கொண்டு நாங்கள் போகணும் அப்படி வச்சு அவற்றை ஒரு ரெக்கார்டிங் பண்ணி அதை ஆறாங்க அப்படியான இதுகள் எங்கள்கிட்ட இல்லை. எங்களை நிறைய கதைச்சே நாங்கள் இப்படி ஒரு இது வரைக்கும் கதை நாங்கள் முதலாவது பிரச்சனை எங்களுக்கு என்ன சொன்னா சில சில பிரச்சனையை நாங்கள் இப்ப இப்ப இந்த கடந்த ஒன்றரை வருஷ காலத்துக்கு இவர் வந்ததுக்கு பிறகு நான் நானே இந்த ஜிஎம் சொல்லி ஜிஎம் இங்க இருக்க பெரிய கேட்டு கணவராக கேட்டிருக்கேன், எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு சார், நாங்கள் ஜிஎம்மோட கதைக்கணும், நிறைய பிரச்சனை போன் நாங்கள் சந்திக்க வரோம் சந்திக்க விடுறோம் வந்து சொல்றதே தவிர எங்களை ஒழுங்கான முறையில சந்திக்க ஒரு தடவை சந்திக்க விட்டான்னா அந்த எனக்கு அதை வரையில அப்படின்னா வரையில அதை அது சொல்லி நேரம் மக்களை கட்டா அவர் போட்டேன் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி பிரச்சனை எல்லாரும் எடுத்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்க மாட்டாங்க.
இது இது இதுவரைக்கும் இந்த உங்கள் இந்த இந்த நிறுவனத்தில் நடக்கிற பிரச்சனைகளை ஜிஎம்முக்கு எடுத்து சொல்றதுக்கு நீங்கள் டைம் கேட்டும் உங்களுக்கு டைம் ஒதுக்கி தரப்படவில்லை இந்த இந்த மேனேஜரால.
ஓ இந்த மாதிரி கதைக்கிழமை அவர் வந்து பிறகு வேறு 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 வந்த மாதிரி இல்லை. அவர் இப்படியான முடியாது இந்த தூரத்துக்கு நாங்கள் வந்தாங்க காரணம் எங்களுக்கு
நீங்கள் எத்தனாம் ஆண்டு இந்த கூட்டுத்தாபனத்துக்குள்ள வேலைக்கு வந்த நீங்கள்?
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. உங்களுடைய நம்பர் என்ன?
முன்னூற்றி அறுபத்தாறு சீனாமராவ்.
உங்களுடைய முழு பேர்? இதுவரை காலம் இதுக்கு முதல் நீங்கள் ஆரம்ப காலத்து நீங்கள் இங்கே இந்த இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணும்போதே இந்த மேனேஜர் தான் இருந்தவரா?
இல்லை இல்லை, அது நான் வந்தது மூன்றாவது மேனேஜர்.
இதுக்கு முதல் இருந்த மேனேஜர் வேற எப்படி இருக்குன்னா இவர் எப்படி இருக்குன்னு
அதே முதல்ல மேனேஜர் பிரச்சனை, அவர் ஒரு தமிழ் மேனேஜர் இருந்தார், அவர் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. எங்களோட கதைக்கிறதுல இருந்து எங்களோட வேலை வாய்ப்பு அணுகுமுறையிலேருந்து சகலமும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. நல்ல மாதிரி தான் வழி நடத்திக்கணும், நல்ல மாதிரி நாங்களும் சந்தோஷமா வேலை செய்யணும் வந்தாங்க. அது அப்புறம் என்ன பிரச்சனை அவைக்கு நடந்தோ தெரியாது. அதுக்குள்ளே அந்த படிவா வேண்டிய பிரச்சனை தெரியாது. அவரை தூக்கியாச்சு, எங்க போற எங்கேயா வேலையை போனதான் வந்தா அப்படின்னு சொல்லி அப்படி அது பிரச்சனைன்னு ஒண்ணுமா இருந்து
நார்மலா சொல்ல போனா முதல் இருந்ததை விட இவர் மோசம் பண்றீங்களா?
மோசம் அவரை தூக்கிட்டுனாங்க. இப்ப இந்த அடுத்த ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தார், அவரையும் இந்த தொழில் பிரச்சனை தம்பியாக்களோடு சொல்லி அவரையும் தூக்கியாச்சு. அவையெல்லாம் தூக்கி இப்ப நாங்க இவர்த பிரச்சனை இவ்வளவு நடைமுறையை சொல்லி கொண்டு வரோம். எல்லா உலகத்திலும் கொடுத்துருக்குறோம். இதான் பிரச்சனை, இவருக்கு அனுபவ பற்றாக்குறை, இவருக்கு நல்ல ஒரு அனுபவம் சார்ந்த நல்ல மேனேஜர் மாதிரி நல்ல அவருக்கு கீழே இருக்கிற நல்ல ஒரு இதான ஆட்களோ சும்மா எங்களோட எங்களை முதல்ல நல்ல பெரிய அதிகாரி மாதிரிலாம் நல்ல இந்த உப்பை எடுத்து இந்த இதுக்கு இவர் இப்ப கூடி சொன்னா போனால் முதல் இருந்த ஒரு ஏபிஎம் என்றவர் கட்டின தண்ணி உப்பு தான் போன வருஷம் நாங்க எடுத்தது. இவன் தண்ணி கட்டி உப்பு தண்ணி ஏன்னா அவ்வளவுதான் அனுபவம் இல்லை. இதுக்கு முதல் அவர்கிட்ட தண்ணி கட்டின உப்பு தான் போன ஆண்டு காலத்துல நாங்க எடுத்துறாங்க. இப்ப இவருக்கு அனுபவம் இல்லை. அப்ப ஒரு அனுபவசாலியை விட்டா எங்கட கொம்பனி இன்னும் மேம்படுத்தலாம், எங்களை வேலை வாய்ப்பும் வரும். இப்ப உப்பை ஏத்தி அனுப்பி நாங்க ஏன் உப்பு ஏத்த வேணாம்னு சொல்லி நாங்க இது கேட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வேலை இல்லை. டேர்ன் போடினா நான் ஒன்றோடு நான் டேர்ன் பண்ணேன். எங்களுக்கு இந்த உப்பை இந்தியா வச்சு இந்தியா நீங்க பேக் பண்ணியால் எங்களோட பேரோட எங்களோட ஆனர் உப்போட பேரோட எங்களை மக்களுக்கு இது உலக நாடு முழுக்க போட்டு நாங்க அப்படி அதை தடை செய்யல, எங்களோட பேரோட போகணும்.
ஆனா ஆனர உப்பின் பேரோட போகணும்.
அதோட எங்களுக்கு இந்தியா பேக் பண்ணினால் எங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு எங்களுக்கு வேணும்.
உங்களுக்காக இந்த போராட்டம் சம்பந்தமாக அம்மா நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே உங்களுக்காக ஒரு எங்களுடைய தமிழ் எம்பி ஒரு ஆள் வாதாடுகிறார். அவரை பற்றி என்ன சொல்றீங்க? அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் வாதாடுறது நாங்க மற்ற கட்சியால இருந்த சொல்லி அப்படி இல்லையா போய் வசந்தியா அப்படின்னு எல்லாம் கதைங்க. அவரை பொய்யாக்கின அவரோட எங்களோட கதைக்கிறார். ஆனா அங்கால அவர் வந்து என்ன சொல்றாரு, அது அப்படி இல்லையா கிளிநொச்சி மாவட்டத்துல மேனேஜரை நாங்க கேட்டிருக்கிறோமா, யாழ்ப்பாணம் மாவட்ட மேனேஜரை கேட்டிருக்கோம் அப்படி மாறி மாறி இல்லை கதை சொன்னீங்க. எங்களை இதான் விரிவாக விரிவுபடுத்து. இப்ப இவர் கதைக்க விடுற மாதிரி இல்லை அங்க. என்ன எங்களை எங்களோட பிரச்சனையா அங்க உள்மடக்க எங்களை கொத்தடிமை ஆகுறது தான் இன்றைக்கு நமக்கு இருக்காங்களேன்னு பார்க்க போனோம்.
சரி.